பதினான்கு ஆண்டுகள் கழித்து விஜய் படத்தின் படப்பிடிப்பு கேரளாவில் நடைபெறுவதால், அவரை காண ரசிகர்கள் அங்கு ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கின்றனர். கடைசியாக காவலன் படத்தின் படப்பிடிப்புக்காக இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு விஜய் கேரளா சென்றார். விமான நிலையத்தில் கையில் பதாகைகளுடன் ரசிகர்கள் நிற்க, போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பதினான்கு வருடங்களுக்கு பிறகு விஜய் கேரளா வருவதால், ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அவரை காண திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் குவிந்தனர். விமானத்தில் இருந்து இறங்கிய விஜய்யை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அழைத்துச் செல்லப்பட்டார். பின்னர் அங்கிருந்த ரசிகர்களை சந்தித்த போது ரசிகர்கள் ஆரவாரம் செய்து அவரை உற்சாகமாக வரவேற்றனர். கேரளாவில் நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் சென்ற கார் கண்ணாடி அன்பால் உடைந்தது. திருவனந்தபுரத்தில் கோட் படப்பிடிப்பில் இருக்கும் விஜய் இன்று ரசிகர்களை சந்தித்தார். அப்போது அவர் வந்த காரின் மீது கூட்டம் கூட்டமாக ரசிகர்கள் விழுந்ததால் அது கடுமையாக சேதமடைந்தது. காரின் கண்ணாடியும் உடைந்தது. இது தொடர்பான வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.